செய்தியாளர் மோகன் வழங்க கேட்கலாம். மோகன், அங்கு சுற்றுலா பயணிகளுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கிறது? சுற்றுலா பயணிகள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்? விவரங்களை சொல்லுங்க.
யுவராணி, திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவி மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் முக்கிய அருவிகளில் ஒன்றாக இந்த பகுதியில் பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவி பகுதிக்கு செல்ல சுற்றுலா பயணிகள் தடை விதிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வரத் தொடங்கினர். அதே போல சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களும் திருப்பதி மலைக்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அருவியின் மேல் பகுதியில் மழை இல்லாத காரணத்தினால் அருவிக்கு பாதுகாப்பான அளவில் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அருவியில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் விதிக்கப்பட்ட தடையை நீக்கி குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் இன்று காலை முதலே அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் அருவி பகுதிக்கு வர தொடங்கியுள்ளனர். தொடர்ந்து அருவியின் மேல் பகுதியில் குருமலை, மேல் குருமலை உள்ளிட்ட பகுதிகளில் மழை பொழிவு இல்லாத காரணத்தினால் தற்போது அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து அருவிக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் நிலை ஏற்படாமல் இருக்க அருவியினுடைய அமரலிங்கேஸ்வரர் கோவிலின் ஊழியர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அருவியின் மேல் பகுதியில் மழை பெய்தால் தகவல் தெரிவிப்பதற்காக மலைவாழ் கிராம மக்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அருவியின் வெள்ளப்பெருக்கு ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பு பணிகளும் ஈடுபட்டுள்ளனர் ஊழியர்கள்.
விவரங்களுக்கு நன்றி மோகன்.